ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நம்புறேன். ஸோ இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சேமியாவில் ஸ்வீட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். நீங்களே ஏற்கனவே பண்ணியிருப்பீங்க, எல்லோரும் கேசரியில் பண்ணியிருப்பீங்க. ஸோ சேமியாவில் சேமியா உப்புமா பண்ணியிருப்பீங்க. ஸோ சேமியாவில் ஸ்வீட்டும் பண்ணியிருப்பீங்க. நம்மளும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக புதுசாக ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து அதை வந்து பாயில் பண்ணிவிட்டு அவிச்சிட்டு தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் தான் போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ வந்து நம்ம வந்து எடுத்துட்டோம். வேக வைக்கும்போது ஒன்று ஒன்று ஒட்டும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி, சமைக்கிற எண்ணெய் ஊற்றி போட்டு வேக வச்சு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு அது மேலே வந்து நான் வந்து இந்த பூ மாதிரி போட்டேன். அது வந்து வந்து குங்குமப்பூ போட்டிருக்கேன் கலருக்காண்டி. ஸோ எல்லோ கலர் ஆகணும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் வந்து சீனி போட்டிருக்கேன். ஸோ எல்லாம் போட்டு ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்டு போடுறேன். இது வந்து ட்ரை ஃப்ரூட், இது பேர் வந்து சுனோபார் அப்படின்ட்டு ஒரு ட்ரை ஃப்ரூட். அதுக்கப்புறம் இப்போ வந்து ட்ரை திராட்சை போடுறேன். இது எல்லாமே வந்து பட்டரில் வந்து ஃப்ரை பண்ணது. ஸோ திராட்சை உங்களுக்கு தெரியும். ட்ரை திராட்சை ரொம்ப பட்டரில் போட்டு ஃப்ரை பண்ணோன்னா எல்லாம் வந்து சாஃப்டாக இருக்கும். இது வந்து முந்திரி பருப்பு. ஸோ இது எல்லாம் மூணும் போட்டிருக்கேன். எப்போவும் பாதாம் பிஸ்தா ஸ்லேஸ் போடுவேன். ஸோ இது இன்றைக்கி வந்து ஸோ இது மாதிரி இது போட்டிருக்கேன், ட்ரை ஃப்ரூட்டாக போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பிளேட்லேயும் வந்து மாற்றிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு பார்க்கறதுக்கு, டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஸோ நம்மளுடைய கலாச்சாரப்படி நம்ம வந்து நம்மளுடைய ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலும் நம்ம வந்து இலையில வச்சு சாப்பிடுவோம். ஸோ அதனால் வந்து நான் வந்து இந்த இலையில வந்து ஒரு மூணு இலையில 3 பிளேட்டில் வந்து ஸோ அந்த இலையில வந்து இந்த இதை வந்து மிக்ஸ் பண்ணி அள்ளி வச்சு ஸோ நாங்களும் வந்து டேஸ்ட் பண்ணோம். டேஸ்ட் பண்ணுறதுக்காக. ஸோ செம்மையாக அருமையாக இருந்துச்சு ஸ்வீட்டு. ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நானும் வந்து பிளேட்டில் வச்சு கொடுத்துருந்தேன். இந்த பிளேட்டில் இங்கே கொடுக்குற இந்த டிஷ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இதுக்கு மேலே வந்து இங்கே விரும்பக்கூடிய சாப்பிடக்கூடியது. ஸோ இந்த டிஷ் மேலே நான் பிளேட் மேலே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து கொடுக்கும்போது இதுக்கு மேலே வந்து ஒரு 3-4 ஆஃப் ஆயில் போட்டு இதுக்கு மேலே வந்து இந்த ஸ்வீட்டுக்கு மேலே வச்சு கொடுப்பேன். ஸோ அதையும் வந்து அவங்க வந்து அதோடு சேர்த்து சாப்பிடுவாங்க. ஸோ அது இங்கே உள்ள ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. அதனால வந்து நான் வந்து கொடுத்தேன். நமக்கு எப்படி நம்ம கலாச்சாரத்தில் நம்ம எப்படி ஒரு ஃபுட்டு வந்து வாழை இலையில வச்சு சாப்பிட்றது நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டோ, அது மாதிரி வந்து இவங்களுக்கு இது வந்து ஒரு இது. ஸோ அதனால் அந்த ஆஃப் ஆயிலையும் வந்துட்டு நான் மேலே வந்து வெங்காயம், பொரிச்ச வெங்காயம், ஸோ அது மேலே ஆட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, ஸோ அதுக்கப்புறம் வந்து உப்பு, ஸோ மிளகுத்தூள், இதையெல்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த ஆஃப் ஆயில் வந்து ஸோ அப்படியே எடுத்து வந்து மேலே இதுக்கு மேலே வந்து பிளேட் மேலே வந்து ஸோ வச்சு கொடுப்பேன். ஸோ அவங்க வேணும்னா அதை சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட்டையும் சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து எடுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம்.
இப்போ நம்ம வந்து சாப்பிடக்கூடிய கொடுக்கக்கூடிய மவுண்டு பிளேட்டில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது இந்த பிளேட்லேருந்து அவங்க சாப்பிடக்கூடிய சின்ன பிளேட்டு, குவார்ட்டர் பிளேட்டு இருக்கும். ஸோ அதுலேருந்து அவங்க வந்து ஸ்பூனில் வந்து எடுத்து வச்சு அவங்களுக்கு தேவையானதை எடுத்து தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பிளேட்டில் வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துருவோம். பெரிய பிளேட்டில் வந்து ஸோ எடுத்து வச்சு கொடுத்துருவோம். ஸோ நீங்களும் வந்து இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து சீனி போட வேணாம், முடிஞ்ச வரைக்கும் சீனி அவாய்ட் பண்ணிக்கோங்க. சீனி சேர்க்குறது சாப்பிட்றது அவ்வளவு நல்லது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் வந்து வெல்லம் சேர்த்துக்குங்க. வெள்ளைக்கட்டின்னு சொல்லுவோம். ஸோ கரும்புலேருந்து கிடைக்கக்கூடியது. ஸோ கரும்பாலையில் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த வெள்ளைக்கட்டி வந்து நீங்கள் போட்டு மிக்சியில் கொஞ்சம் அடித்து நுணுக்கி பவுட்ரு பண்ணிவிட்டு ஸோ அதை சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ அதான் வந்து நீங்கள் டீ காஃபி எது நீங்கள் ஸ்வீட் செஞ்சாலும் டீ காஃபி குடித்தா கூட நீங்கள் வெள்ளைக்கட்டி சேர்த்துக்குங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சீனி வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணிடுங்க. சீனினால் வந்து ரொம்ப நம்ம இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து மாத்திரை மருந்து சாப்பிட்ற மாதிரி வந்து என்னென்னு கேட்டாக்கா டைரைடியா டைரைன்றாங்க. ஸோ அது மாதிரி வந்து வராமல் பாதுகாக்கலாம், பாதுகாத்துக்கலாம் உடம்ப. ஸோ நிறையா பேர் இப்போ பாருங்க, நம்ம வந்து எடுத்து முடிச்சு பிளேட்டில் வச்சு கொடுத்துட்டோம். ஸோ இப்போ அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்காண்டி தான் வாழை இலையில வந்து எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கலாம், முந்திரி பருப்பு, ஸோ அந்த இது குங்குமம் போட்டது, எல்லோ கலரில் ஆனது, சேமியா, ஸ்வீட்டு, ஸோ எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. ஸோ இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்னால நம்ம வந்து நம்ம கலாச்சாரம். ஸோ அது வந்து இப்போ பாரம்பரியம் நம்ம வந்து இலையில தான் சாப்பிடுவோம் எல்லாம். எந்த ஒரு விசேஷனாலும் வீட்டிலனாலும் அதிகமாக வாழை இலையில தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் நம்மளும் வந்து ஒரு இலையை வந்து நம்ம வந்து சலாடை செய்கிற இலை, ஸோ இது வந்து சலாத்தை செய்கிற இலை, லெட்டூஸுன்ட்டு முட்டைக்கோஸ் இலை மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் அந்த இலை, அதில் வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதுவரை வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஓகே மக்களே, பாய்.